பரலோகத்தை குறித்து சந்தேகமே உங்களுக்கு வரக்கூடாது. ஒரு நாள் எவ்வளவு நேரம் நீங்க படுத்துட்டு எழும்புறீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். சுகம் இல்லாதவங்களாம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லை வேலை செய்வாங்க, கொஞ்சம் படுப்பாங்க, கொஞ்சம் எழும்புவாங்க, க்ஷீணமா இருக்கும், சாஞ்சு இருப்பாங்க. ஆனா அங்க இளைப்பாறுதல்ங்கிறதான ஒரு காரியமே கிடையாது, சோர்வுங்கிறதான ஒரு காரியமே கிடையாது. எவ்வளவு ஒரு மகிமையான ஒரு சரீரம், உற்சாகத்தின் ஆவி உள்ள சரீரம், உற்சாகமா எப்பவும் பலன் கொண்டதான ஒரு மகிமையான சரீரம். இந்த உலகத்துக்கு ஏற்ற ஒரு சரீரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பூமியை கொடுத்தவரே அவரு. இந்த பூமியில இந்த தட்பவெட்ப நிலைக்கு, இந்த குளிருக்கு, இந்த வெயிலுக்கு எந்த சரீரம் ஒத்துருமோ அந்த சரீரத்தை கொடுத்திருக்காரு. அந்த பூமிக்கு புதிய பூமி, அதான் பேரே பாருங்க, புதிய பூமி. அது பூமி தான், நீ வேற வித்தியாசமா ஒண்ணு நினைக்காத. அங்க ஒரு சரீரத்தை தருவேன். ஏன்? நான் என்னால எல்லாமே செய்ய முடியும். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்கதாக தம்முடைய வல்லமையான செயலின்படி அவரால் கூட காரியம் உண்டு. அங்க நமக்கு ஒரு சரீரம் தருவார். அது எப்படிப்பட்ட சரீரம்? மகிமையின் சரீரம். அந்த சரீரத்துல ஒரு கஷ்டமும் இருக்காது, சலிப்பே இருக்காது, வியாதியும் தாக்காது, நோயும் தாக்காது, மரணமே இருக்காது. இங்க ஒரு சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா பார்வை இல்லாம இருப்பாங்க, காது கேட்காதவங்களா இருப்பாங்க, முடமா இருப்பாங்க. ஆனா அங்க நீங்க பாருங்க, அந்த மனுஷனே ரட்சிக்கப்பட்டு அங்க வந்தாலும் அவன் முடமானாட்டா இருப்பான், குருடனாக இருப்பான். இல்ல இல்ல இல்ல, அங்க மகிமையின் சரீரம் உடையவனா இருப்பான், பார்வை உடையவனா இருப்பான்.